தமிழக அரசியலில் விஜயை எப்படியாவது ஒதுக்க வேண்டும், ஓரங்கட்ட வேண்டும், அவருடைய வளர்ச்சி தொடரக்கூடாது, ஒடுக்க வேண்டும் என்று ஒரு ஆளுங்கட்சி கருதுமானால் அதற்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு எதிர்க்கட்சிகள் இயற்கையாக முன்வரும். அரசியல் ரீதியாக கூட அவர்களுக்கு அந்த கணக்கு இருக்கும். இருந்தாலும் கூட இந்த சம்பவத்தில் எப்படி எதிர்க்கட்சி தலைவராக திரு மு.க. ஸ்டாலின் இருந்தபோது சில பிரச்சனைகளில் அரசாங்கத்தை குற்றம் சாட்டும் போது இந்த விவகாரத்தில் அரசியல் செய்யாதீர்கள் என்று எதிர்க்கட்சி தலைவரை பார்த்து அன்றைய முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி சொன்னார். அப்போ திரு ஸ்டாலின் என்ன சொன்னார் தெரியுமா? எதிர்க்கட்சி என்றால் அரசியல் தான் செய்யும், அவியல் செய்யாது என்று புதிய தத்துவத்தை சொன்னவர் இந்த மு.க. ஸ்டாலின் தான். ஆகவே எதிர்க்கட்சி அரசியல் தான் செய்யும். உங்களுக்கு பயம் வருகிறது, என்ன, விஜய் அதிமுக பக்கம் போயிடுவாரோ, என்டிஏ பிஜேபி அவரை கையில் எடுத்துருமோ, ஏன் பதட்டப்படுறீங்க? நீங்கள் தான் மக்கள் செல்வாக்கு, மகத்தான செல்வாக்கு இருக்குன்னு பீத்திக்கிறீங்கல்ல, அப்போ ஏன் உங்களுக்கு பயம் வருது? உங்களுக்கு தைரியம் இருந்தால் மக்களை சந்திக்கிறோம், நீங்கள் யார் வேணால் யாரோட வேணால் சேர்ந்தீங்கன்னு சொல்லிட்டு போங்களேன். பாரதிய ஜனதாவும் அதிமுகவும் சிபிஐ விசாரணை கோருவது தங்களுக்கு ஏற்பட்டுள்ள சந்தேகத்தின் காரணமாகத்தான். அதில் அவர்களுக்கு அரசியல் நோக்கம் இருந்தால் அந்த நோக்கம் இருப்பதிலும் தவறில்லை என்பது என்னுடைய பார்வை.